ஹாய், நானும் ஷாலினி பாப்பாவும் ரெடி ஆகிட்டோம். எங்கே போக போகிறோன்னா ரைஸ் மில்லுக்கு மிளகா அரைக்க போக போகிறோம். மிளகா அரைக்கவா, இதெல்லாம் ஒரு விஷயமானு கேட்காதீங்க. ஊர்ல எல்லாம் கிடையாது. இங்கேயே சிங்கப்பூரில் வந்து மிளகா மில்லு வந்து பக்கத்துலேயே இருக்குதா, அதனால அங்கேயே போய் அரைச்சிட்டு வரலான்னு கிளம்பியாச்சு ரைஸ் மில்லுக்கு. அங்கே அரைக்கிற பொடினா நம்மளுக்கு தேவையான மாதிரி எந்தெந்த மிளகாயை எப்படி கலந்து அரைச்சிக்கலாங்கிறதுனால. ஏன்னா ஊரில் அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டு இப்போ கம்மியாயிடுச்சா, சரி மிளகா பொடியும் கொஞ்சம் தான் இருந்துச்சு. இன்றைக்கி போய் வெள்ளிக்கிழமை எதுவுமே அரைச்சிக்கிட்டு வந்துடலாம், நாளைக்கு சனிக்கிழமைனா கூட்டமாக இருக்குங்கிறதுனால இன்றைக்கி ஷாலினிக்கு லீவு, ஸ்கூல் லீவு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு டேயே பிளே ரைஸ் மில்லுக்கு செல்வி மில்லுக்கு கூட்டிகிட்டு கிளம்பியாச்சு. அங்கே என்ன எல்லா மிளகாயும் இருக்கும், மிளகாயெல்லாம் அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் மல்லி வந்து நாங்கள் வதக்கி தான் எப்போவுமே அரைப்போம். அதனால் மல்லி வாங்கிட்டு அதோட சேர்க்கிற சேர்மான ஜாமான்லாம் வாங்கிட்டு வரலான்னு ரெண்டு பேருமே ரெடி ஆகிட்டு காலையிலே ரெடி ஆகிட்டோம். ஏன்னா காலையிலே கடை எட்டு மணிக்கு ஓப்பன் போட்டிருந்துச்சு. சரி எட்டு மணிக்கு ஓப்பன்னா நம்ம ஒரு ஒம்பது மணிக்கு இங்கேருந்து கிளம்புனா இங்கே ஒம்பதரைக்கெலாம் போயிடலாம். ஒரே பஸ்ஸாக எடுத்தோம்னா ஒரு பதினாலு ஸ்டாப்பு, அதனால சீக்கிரம் கிளம்பியாச்சு. ஜூரம் பாயிண்ட் போயிட்டு போனோம்னா அங்கிட்டிருந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டாப்பு தான் வரும். பக்கத்தில் தான், நடந்தே போகலாம். ஷாலினியும் கூட்டிகிட்டு நடக்க வேணாங்கிறதுனால ரெண்டு பேரும் பஸ்ஸில் கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு வந்து என்னென்னலாம் நடந்திருக்குன்னு சொல்கிறோம். ஏன்னா அங்கே என்ன நடக்குன்னு நம்மளுக்கே தெரியாதுல்ல, எதிர்பார்க்க மாட்டோம்ல, அதனால. பாய். சரி பாய் சொல்லுமா.
ஷாலினி பாப்பா பஸ் ஸ்டாப்பில் வந்து உட்காந்துருச்சு பேசாமல், பஸ்ஸு வரட்டும் அப்படின்னு சொன்ன உடனே பஸ் நம்பரை சொல்லிவிட்டு அதனால் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அது ஆப்போசிட் பஸ்ஸை கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த பக்கத்து தான் நாங்கள் எடுக்கணும் பஸ்ஸு எடுக்கையில், இறங்கையில் தான் எங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து இறங்குற மாதிரி அந்த இது வரும். அதனால் சரி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்லிவிட்டு அவங்க பஸ்ஸு வருதா வருதான்னு நம்பர் மட்டும் பார்த்துட்டே இருக்குது. பஸ் ஸ்டாப் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள், மேலே கீழே எல்லாம் அப்படியே சூப்பராக இருக்கும். இது டூ ஃபார்ட்டி சிக்ஸு கரெக்டாக இங்கேருந்து போனோம்னா ஒரே பஸ் எடுத்துக்கலாம். நம்ம இதில் ஜூரோங் பாயிண்ட்லேருந்து போனோம்னா ரொம்ப பக்கம், ஒரு மூணாவது நாலாவது ஸ்டாப்பு தான் வரும். பஸ்ஸில் ரொம்ப கூட்டமே இல்லை அன்றைக்கி, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். ஒரு பின்னாடி சீட்டில் மட்டும் ஒரே ஒரு அங்கிள் மட்டும் இருந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக கரெக்டாக வந்து இறங்குற இடத்துக்கு வந்தாச்சு. செல்வி மில்லுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, அதில் வந்து இறங்கலாம். வந்து இந்த ரோடை மட்டும் கிராஸ் பண்ணோம்னா அந்த மில்லு இருக்கும். நான் இறங்கின பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு பஸ்ஸோ என்னமோ அந்த இடத்துல லைனில் நின்றுச்சு. அதில் கிராஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா எதிர்த்த மாதிரியே தான் செல்வி மில்லு இருக்கும். இதை ரோடு கிராஸ் பண்ணையில் மட்டும் ரெண்டு பக்கட்டும் பார்த்துட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. உள்ளே வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கலாமா என்னன்னு தெரியல. நான் அன்றைக்கி கேட்குற மூடும் இல்லை. ஏன்னா ரைஸ் மில்லுங்கிறனால மிளகாத்தூள் மல்லித்தூள் வந்து மூக்கில் நெடி ஏறுங்கிறதுனால ஒரு வழியாக எடுத்து கொடுத்தா அவங்ககிட்டே அரைச்சிட்டேன். ஒன்றரை கிலோ மிளகா மல்லிக்கு இருபத்தஞ்சி வெள்ளி வந்துருச்சு. இருபத்தி நாலு வெள்ளி தொண்ணூறு காசு அரவை கூலியோடு சேர்த்து வெறும் மிளகா மட்டும் அரைச்சதுக்கு. மல்லி தனியாக ஒரு கிலோ வாங்கியிருக்கேன், அது அஞ்சு வெள்ளி வந்துச்சு. அது இன்னுமே தான் சேர்க்குறதெல்லாம் சேர்த்துட்டு அரைக்கணும். சூப்பராக அரைச்சி கொடுத்துட்டாங்க. நல்லா ஆற வச்சு அங்கேயே பேக் பண்ணி அந்த பையில் போட்டு கொடுத்துட்டாங்க. எப்படி இன்னுமே வீட்டு மிளகா பொடிக்கு பிரச்சனை இல்லை ஒரு மூணு மாதத்துக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.